திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 277, அதிகாரம் கூடா ஒழுக்கம். மாயை என்ற அசுரகுல பெண் காசிப முனிவரை மயக்கி அசுரகுலத்தை விருத்தி செய்ய விரும்பினாள். அதற்காக காசிப முனிவர் தவம் செய்து கொண்டிருந்த காட்டிற்கு வந்து தனது மாய சக்தியால் அந்த காற்றின் சூழ்நிலையை ரம்மியமாக மாற்றினார். கடும் தவத்தில் இருந்த காசிபரின் உடலும் மனமும் சுற்றுப்புறத்தில் நிகழ்ந்த இந்த மாற்றத்தினால் தவநிலையை விட்டு தடுமாற ஆரம்பித்தன. காசிப முனிவர் கண்களை திறந்தபோது மாயை அழகு ததும்ப எதிரே நின்றிருந்தார். அதன் விளைவாக காசிப முனிவருக்கும் மாயைக்கும் சூரபத்மன், தரகாசுரன், சிங்கமுகாசுரன், அஜமுகி என்ற அசுர கும்பல் பிறந்தது. தன் எண்ணம் நிறைவேறியதும் மாயை காசிபரை விட்டு புறப்பட தீர்மானித்த போது காசிபர் மனம் கலங்கினார். அப்போது மாயை, முனிவரே, நான் அசுரகுலத்தை விருத்தி செய்யவே வந்தேன். உங்களோடு வாழ்க்கை நடத்த வரவில்லை. நான் மாயை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு மறைந்தாள். அவள் மறைந்ததும் அவளால் உண்டாக்கப்பட்ட ரம்மியமான கானகத்தின் சூழ்நிலையும் பழைய நிலையை அடைந்தது. ஆனால் காசிபரால் பழைய நிலையை அடைய முடியவில்லை. அப்போது அங்கு வந்த பிரம்மா காசிபர் துயரத்தில் ஆழ்ந்திருந்ததைக் கண்டு காரணத்தை விசாரித்தார். காசிபர் நடந்ததை விவரித்தார். அதை கேட்ட பிரம்மதேவர், காசிபா, வேதங்களிலும் கலை ஞானங்களிலும் கரை கண்ட நீ காமவலையில் சிக்கலாமா? உலகிலேயே இரண்டு பொருட்கள் மிகவும் கொடுமையானது. ஒன்று மது, மற்றொன்று காமம். இந்த இரண்டில் மதுவை விட கொடுமையானது காமம். மதுவை அருந்தினால்தான் போதையேறும். ஆனால் காமமோ மனதில் நினைத்தாலே ஆளை கொன்றுவிடும். நீ விரும்பிய மாயை வஞ்சனையே வடிவானவள். அவளுடன் சேர்ந்ததன் மூலம் நீ அளவில்லாத பாவத்தை செய்துவிட்டாய். அதை போக்க நீ முன்பு போல தவத்தை செய் என்று அறிவுரையும் ஆசியும் கூறிவிட்டு அங்கிருந்து மறைந்தார் பிரம்மன். வெளித்தோற்றத்தில் குன்றிமணியின் மேற்புறம் போல செம்மையுடையவராக காணப்பட்டாலும் மனதிலே அதன் மூக்குப்போல் கருத்திருப்போரும் உண்டு என்பதை புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கில் கரியார் உடைத்து என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர்.
நல்லவர்களுக்குள்ளும் தீய எண்ணம் உண்டு. தீய எண்ணங்களை ஒழிப்பதே நன்று.